ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
தமிழ்நாட்டை புறக்கணிப்பதற்கு,
நாட்டை புறக்கணித்ததற்கு,
தமிழ்நாட்டை
தமிழ்நாட்டை புறக்கணித்த
எதிரான ஆர்ப்பாட்டம்.
எதிரான ஆர்ப்பாட்டம்.
எதிரான ஆர்ப்பாட்டம்.
எதிரான ஆர்ப்பாட்டம்.
மோடி அரசே, மோடி
அரசே, மோடி
மோடி அரசே,
மோடி அரசே, மோடி.
கோடி கோடி வாங்கி,
கோடி கோடியாய் வரி வாங்கி,
கோடி கோடியாய் வரி வாங்கி,
கோடி கோடியாய் வரி வாங்கி,
நிதி ஏன் தரவில்லை?
நிதி ஏன் தரவில்லை?
எங்களுக்கு நிதி ஏன் தரவில்லை?
எங்களுக்கு நிதி ஏன் தரவில்லை?
நிர்மலா அம்மா, நிர்மலா அம்மா.
நிர்மலா அம்மா, நிர்மலா அம்மா.
நிர்மலா அம்மா, நிர்மலா அம்மா.
நிர்மலா அம்மா, நிர்மலா அம்மா.
நிதி எங்கம்மா, நிதி எங்கம்மா?
நிதி எங்கம்மா, நிதி எங்கம்மா?
நிதி எங்கம்மா, நிதி எங்கம்மா?
நிதி எங்கம்மா, நிதி எங்கம்மா?
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. குடும்ப தலைவர்களுக்கெல்லாம் அந்த பணத்தை கொடுத்தார். ஆனா அந்த மத்திய அரசு இதுவரை நமக்கு கொடுக்கவே கொடுக்கல. அதனால இன்னும் வரல, இன்னும் வரல.
இன்னும் வரல, இன்னும் வரல.
பேரிடர் நிதி இன்னும் வரல. காணவில்லை, காணவில்லை.
காணவில்லை, காணவில்லை.
5 வருடமா காணவில்லை. மதுரையில எய்ம்ஸ் கொண்டு வரேன், எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வரேன்னு சொல்லிட்டு போனாங்க. அவ்வளவுதான், ஒரு கல்லை வச்சாங்க. நம்ம உதயநிதி அண்ணன் பெரிய கல்லை எடுத்து காமிச்சார். ஆனா இன்னி வரையும் எய்ம்ஸ் வரவில்லை. காணவில்லை, காணவில்லை.
காணவில்லை, காணவில்லை.
எய்ம்ஸ் இன்னும் காணவில்லை.
எய்ம்ஸை இன்னும் காணவில்லை.
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
மெட்ரோ நிதி என்ன ஆச்சு?
மெட்ரோ நிதி என்ன ஆச்சு?
எங்கே போச்சு, எங்கே போச்சு?
எங்கே போச்சு, எங்கே போச்சு?
எங்கே போச்சு, எங்கே போச்சு?
எங்கே போச்சு, எங்கே போச்சு?
எங்க வரிப்பணம் எங்க போச்சு?
எங்க வரிப்பணம் எங்க போச்சு?
ஒன்றிய அரசே.
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே.
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே.
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே.
தமிழர்கள் நாங்கள் இந்தியர்கள் இல்லையா?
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 தமிழ்நாடு இது தமிழ்நாடு.
தமிழ்நாடு இது தமிழ்நாடு.
தமிழ்நாடு இது தமிழ்நாடு.
தமிழ்நாடு இது தமிழ்நாடு.
சுயமரியாதை உள்ள தமிழ்நாடு.
சுயமரியாதை உள்ள தமிழ்நாடு.
தன்மானம் உள்ள தமிழ்நாடு.
தன்மானம் உள்ள தமிழ்நாடு.
தன்மானம் உள்ள தமிழ் மக்கள்.
தன்மானம் உள்ள தமிழ் மக்கள்.
கேடு, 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 கேடு. கேடு, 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 கேடு. பாஜக இந்த நாட்டுக்கே கேடு.
பாஜக இந்த நாட்டுக்கே
பாஜக இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
கழகத் தலைவர் தளபதி வாழ்கவே.
கழக தலைவர் தளபதி வாழ்கவே.
கழகத் தலைவர் தளபதி வாழ்கவே.